எபிசோட் 37. அந்த கேள்விக்கு ரக்ஷத்திடம் பதில் இல்லை. ஒரு கணம் திணறியவன், என்கிட்ட அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலிங்ஸையும் அவன் எக்ஸ்பிரஸ் பண்ணது இல்லையேடா என்றான். யாஷிகா பர்த்டே அன்னைக்கு நான் கொடுத்த கிஃப்ட குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவ ஓபன் பண்ணி பார்த்திருந்தானா கண்டிப்பா என்னை விட்டு போயிருக்க மாட்டாளே. ஒருவேளை அதை பார்த்தும் அவளுக்கு என்ன பிடிக்கலையோ என்று ரக்ஷித் மனதில் நினைத்து கொண்டிருக்க, அந்த பிறந்தநாள் கிஃப்டோ ரிஷியும் யாஷிகாவும் தங்கியிருந்த அந்த சென்னை வீட்டில் கேட்பாரற்று கிடந்தது. சற்றும் தாமதிக்காமல் ரிஷிக்கு கால் செய்தான் நேத்ரன். இவெதுக்கு ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு கால் பண்றான் என்ற யோசனையுடனே அழைப்பை ஏற்றான் ரிஷி. சொல்லு நேத்ரா, என்ன எத்தனை மாசம் கழிச்சு ஏன் ஞாபகம் வந்திருக்கு என்று ரிஷி கேட்க, நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்டா, இப்பதான் சென்னை வந்தேன், நீ எப்படி இருக்க, இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ணலாமா என்றான் நேத்ரன். நான் நல்லா இருக்கேன்டா, ஆனா இன்னைக்கு மீட் பண்ண முடியாது என்று ரிஷி கூற, ஏண்டா சார் அவ்வளோ பிஸியா ஃப்ரெண்டை கூட பார்க்க முடியாத அளவுக்கு? அவன் எங்கிருக்கிறான் என்று அறியும் நோக்கத்தில் கேட்டான் நேத்ரன். அப்படிலாம் இல்லடா, நான் இந்தியாவில் இல்ல, அதனால தான் சொன்னேன் என்றான் ரிஷி. இந்தியாவுல இல்லையா? என்னடா ஏதாவது பிசினஸ் ட்ரிப்பா என்று கேட்ட நேத்ரனிடம் விஷயத்தை சொல்லலாமா வேண்டாமா என்று யோசித்தவன், தங்கச்சி கூட வெளிநாடு வந்திருக்கேன்டா என்றான் ரிஷி. தங்கச்சி கூட ஃபாரினா? சரி மச்சான், நீ இந்தியாவுக்கு வந்துட்டு கால் பண்ணு என்று நேத்ரன் கூற, நான் வர இன்னும் 2-3 வருஷம் ஆகும்டா என்றவனின் பதிலில் அதிர்ந்தவனோ, என்னது 2-3 வருஷம் ஆகுமா அதிர்ச்சியாக கேட்டான் நேத்ரன். அதை கேட்ட ரக்ஷத்திற்கும் அதிர்ச்சிதான். அப்பொழுது ராகுலும் ராகவும் அழ ஆரம்பித்திருக்க குழந்தையின் அழுகுரலை போனின் மூலம் கேட்ட ரிஷியோ, இப்ப நீ எங்க இருக்க என்றான் நேத்ரனிடம். ஐயோ கண்டுபிடிச்சிட்டான் போலையே என்று நினைத்தவன், ரக்ஷித் வீட்ல இருக்க மச்சான் என்றதும் பட்டென்று காலை கட் செய்து விட்டான் ரிஷி. டேய் மச்சான், ரிஷி இந்தியாவுல இல்லையாண்டா, அவன் தங்கச்சியோட ஃபாரின் போயிருக்கானா. குழந்தைங்க அழற சத்தம் கேட்ட உடனே நான் உன் கூட தான் இருப்பேன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு போனை கட் பண்ணிட்டான்டா என்று ரக்ஷித்திடம் கூறினான் நேத்ரன். சரி விடு மச்சான், ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் என்று தன் நண்பனிடம் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தவனுக்கு மனதின் பாரம் குறைந்தது. குழந்தைகள் தவழ்ந்து நின்று நடந்தும் ஆகிவிட்டது. ரக்ஷத்திற்கு ராகுலும் ராகவும் உலகமாகி போகினர். ரிஷிக்கோ அவனது குட்டிமாவும் கனிமாவும் உலகமாக இருந்தனர். குழந்தைகளின் முதல் பிறந்த நாளும் வந்தது. காலையிலேயே குடும்பத்துடன் அவர்களின் குலதெய்வ கோவிலுக்கு அபிஷேகத்திற்காக குழந்தையை அழைத்துக் கொண்டு சென்றான் ரக்ஷத். காரிலிருந்து ரக்ஷத்தின் குடும்பம் இறங்க அப்பொழுது ரிஷியின் பெற்றோரும் அவர்களின் காரிலிருந்து இறங்கினர். என்னதான் இரண்டு குடும்பங்களுக்கிடையில் பேச்சுவார்த்தை இல்லை என்றாலும் பெண்களுக்கிடையில் எந்த ஒரு மனஸ்தாபமும் இல்லை. அங்கு மாறனையும் வேதவள்ளியையும் பார்த்த மீனாம்பிகை, நல்லா இருக்கீங்களாப்பா, நல்லா இருக்கீங்களாமா என்று மலர்ந்த முகத்துடன் கேட்டார். நான் நல்லா இருக்கேன் மீனா, உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு என்று அவரை கட்டிக்கொண்டு ஆற தழுவினார் வேதவள்ளி. என்னமா பண்றது, குடும்பத்துல இருக்கிற ஆம்பளைங்கெல்லாம் முறுக்கிட்டு நிக்கிறாங்களே என்று வேதவள்ளியிடம் கூறியவர், எப்படிப்பா இருக்க ரக்ஷித், உனக்கு குழந்தை பிறந்த விஷயத்த கேள்விப்பட்டேன், அதுவும் ட்வின்ஸாமே, பையன் பேர் என்ன என்று கேட்டுக்கொண்டே ரக்ஷித்தின் கையிலிருந்த ராகுலை தன்னிடம் வருமாறு கைகளை நீட்டி அவர் அழைக்க உடனே தன் பாட்டியிடம் தாவிக்கொண்டான் ராகுல். பரவாயில்லையே, சமத்து பையன், கூப்பிட்ட உடனே அழகா வந்துட்டானே என்று அவனின் கன்னத்தை வலிக்காதவாறு கிள்ளி செல்லம் கொஞ்சினார் மீனாம்பிகை. என்னதான் இருந்தாலும் அவரும் தன் குழந்தையின் பாட்டி என்பதால் அவரிடம் தன் கோபத்தை காட்ட விரும்பாதவன், இவன் பேரு ராகுல் ஆண்டி என்றான் மீனாம்பிகையிடம். அப்படியா, அந்த குட்டி பேர் என்ன? மீனாட்சியின் கையிலிருந்த குழந்தையை பார்த்து மீனாம்பிகை கேட்க, அவன் பேர் ராகவ் ஆண்டி என்றான் ரக்ஷித். பாட்டிக்கிட்ட வரீங்களா என்று மீனாம்பிகை ராகவை கை நீட்டி அழைக்க முகத்தை திருப்பிக் கொண்டான் ராகவ். இரு குழந்தைகளும் வெவ்வேறு குணாதிசயங்களை கொண்டவர்கள் என்பதை பார்க்கும் பொழுதே அனைவருக்கும் தெரிந்தது. அது ஒரு மலைக்கோவில் என்பதால் இரு குடும்பமும் ஒன்றாக படியேறி செல்ல ஆண்கள் யாரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவில்லை என்றாலும் மீனாம்பிகை, மீனாட்சி, வேதவள்ளி மூவரும் தங்களுக்குள் பேசிக்கொண்டபடியே ஏறினர். உன் பையனும் பொண்ணும் எப்படி இருக்காங்க மீனா? யாஷிகாவை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் கேட்டார் மாறன். அவனுக்கு என்னப்பா, அவன் நல்லாதான் இருக்கான். ஆனா நான் பெத்ததுங்க ரெண்டும் நாங்க சொல்றதான் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவ அண்ணன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் என் பொண்ணும், என் பொண்ணு இழுத்த இழுப்புக்கெல்லாம் ரிஷியும் போறாங்களே தவிர எங்க பேச்ச கொஞ்சம் கூட மதிக்க மாட்றாங்க என்று ஆதங்கத்துடன் பதிலளித்தார் மீனாம்பிகை. ஏன் இப்படி எல்லாம் பேசுற மீனா, என்னாச்சு? எப்பவும் பொறுமையா இருக்கிற மீனாம்பிகைக்கு இவ்ளோ கோவம் வருது? மேலும் யாஷிகாவை பற்றி தெரிந்து கொள்ளும் நோக்கத்தில் கேட்டார் மாறன். என்னன்னு சொல்றதுப்பா, எங்க குடும்பத்துக்குன்னு இருக்க ஒத்த பொம்பளை பொண்ணு என் மக யாஷிகா. உங்களுக்கே அது நல்லா தெரியும்ல. ஆனா வீட்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஒரு காலேஜ்ல அவ ஃப்ரெண்டு கூட நானும் போய் படிக்கிறேன்னு ஹாஸ்டல்ல தங்கி படிச்சா. நாங்க எவ்ளோ வேணாம்னு சொன்னாலும் அவ அண்ணன் கிட்ட அடம் புடிச்சு அந்த காலேஜ்ல போய் சேர்ந்துக்கிட்டா. இப்போ அவ படிச்சு முடிச்ச கையோட இன்னும் படிக்க வைக்க போறேன்னு ரிஷி அவளை லண்டன் கூட்டிட்டு போயிட்டான். என் பொண்ண என் கண்ணால பார்த்தே மாச கணக்குல ஆகுதுப்பா. காலாகாலத்துல பிள்ளைங்க ரெண்டுத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தா ரெண்டு பேரும் இப்படி போக்கு காட்டிட்டே தெரியுதுங்க என்று முந்தானையால் வாயை பொத்திக் கொண்டு மௌனமாக அழுதார் மீனாம்பிகை. அவர் அவ்வாறு கூறியதுமே மாறன், வேதவள்ளி, ரக்ஷித், மீனாட்சி நால்வருக்குமே புரிந்தது யாஷிகாவை பற்றிய உண்மையை ரிஷி இன்னும் வீட்டில் மூச்சு கூட விடவில்லை என்று. கோவிலுக்கு வந்துட்டு இப்படி அழக்கூடாது மீனா, எல்லாம் நல்லதாவே நடக்கும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோ என்றார் வேதவள்ளி. பேசிக்கொண்டே அனைவரும் கோவிலை வந்தடைய மீனாம்பிகையின் கையிலிருந்த அர்ச்சனை தட்டை பார்த்தவர், நாங்க அபிஷேகம் பண்றதுக்காக வந்திருக்கோம் மீனா, அதனால கொஞ்சம் லேட் ஆகும். நீ போய் அர்ச்சனை பண்றதுனா பண்ணிட்டு போ என்றார் வேதவள்ளி. தன் கணவருடன் கோவிலின் கருவறைக்கு சென்றவர் கனிஷ்காவின் பேரில் அர்ச்சனையை செய்துவிட்டு வந்தார். இருங்க, இப்பவே நான் ரிஷிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் என்று தன் கணவரிடம் கூறியவர் ரிஷிக்கு ஃபோன் செய்து, டே ரிஷி, நீ சொன்ன மாதிரியே கனிஷ்கான்ற பெயருக்கு நான் அர்ச்சனை பண்ணிட்டேன், போதுமா என்று கேட்டார் மீனாம்பிகை. ரொம்ப தேங்க்ஸ்மா என்று ரிஷி கூற, சரி சரி, மறக்காம யாஷிகா கிட்டயும் சொல்லிடு என்று கூறிவிட்டு போனை வைத்தார் மீனாம்பிகை. அப்பொழுது அவர் வேதவள்ளி, மாறன் என்று அனைவரையும் நெருங்கியிருக்க யாஷிகாவின் பெயரை கேட்டதும் கண்கள் பளிச்சிட மீனாம்பிகையை திரும்பி பார்த்தான் ரக்ஷத். அவனின் செயலை மனதில் குறித்து கொண்டார் மாறன். ஆதிகேசவனும் மீனாம்பிகையும் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு வீட்டிற்கு கிளம்ப அபிஷேகத்தை முடித்துவிட்டு நிம்மதியாக அங்கிருந்து கிளம்பினர் ரக்ஷத்தின் குடும்பத்தினர். மாலை சொந்த பந்தங்கள், நண்பர்கள் என்று ஓரளவிற்கு முக்கியமானவர்களை மட்டும் அழைத்து சிறிய அளவிலான ஒரு பார்ட்டியோடு குழந்தையின் கையை பிடித்து கேக் கட் செய்து பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினான் ரக்ஷத். ஆனால் கனிஷ்காவுக்கோ ரிஷி மற்றும் யாஷிகா மட்டுமே குழந்தையின் பிறந்த நாளை கேக் கட் செய்து கொண்டாடினார். பிறந்த நாள் முடிந்த அடுத்த நாளிலேயே யாஷிகாவை பழையபடி மாற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டான் ரிஷி. ஒரு அண்ணனாக தன் தங்கைக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க வேண்டிய கடமை அவனுக்கு இருக்க, உடற்பயிற்சி யோகாவோடு சேர்ந்து 3 குழந்தைகளை பெற்றவள் என்பது தெரியாத அளவிற்கு அறுவை சிகிச்சைக்கான ஏற்பாடும் செய்து முடித்திருந்தான் ரிஷி. அடுத்த 6 மாதத்திற்குள் கல்லூரி படிக்கும் பொழுது எப்படி இருந்தாலோ அதே மாதிரி மாறியிருந்தாள் யாஷிகா. சற்று மெருகேறியும் இருந்தாள். கிஷோர் தனது வாழ்க்கைக்கு தேவையா இல்லையா என்று யோசிப்பதை விட ரக்ஷத்திற்கு நான் தேவை இல்லாதவள் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டாள் சஞ்சனா. கல்யாணத்திற்கு முன் ஒரு தோழியாக நினைத்து தன்னிடம் பேசி பழகியவன் கல்யாணத்திற்கு பின் தன்னை ஒரு பொருட்டாக கூட நினைப்பதே இல்லை என்பதை இப்பொழுதுதான் புரிந்து கொண்டாள். எனவே தன் தாத்தா பாட்டியை தேடி ரக்ஷத்தின் வீட்டிற்கு வந்தவள், தாத்தா பாட்டி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று பீடிகை போட அவள் என்ன கூறப் போகிறாள் என்பதை ஓரளவிற்கு யூகித்து விட்டார் மாறன். ரக்ஷத்திற்கும் எனக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனா நாங்க புருஷன் பொண்டாட்டியா ஒரு நாள் கூட வாழ்ந்ததே இல்ல. இதே மாதிரி போயிட்டு இருந்தா எங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் தான் பாதிக்கப்படும். அதனால நான் ரக்ஷத்தை டைவர்ஸ் பண்ணிடலான்னு இருக்கேன் என்றாள் சஞ்சனா. என்ன சஞ்சனா, ஏதோ நீ மனசு கஷ்டத்துல இருக்க, அதனால அந்த வீட்டுல போய் இருக்கேன்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப வந்து டைவர்ஸ் அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கியே என்று பதட்டத்துடன் கேட்டார் வேதவள்ளி. ஆனால் மாறனோ, ஸ்வீட்டி சொல்றதுதான் சரி வள்ளி, நாம தான் தேவையில்லாம உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி பெரிய தப்ப பண்ணிட்டோம். அந்த தப்பை இப்ப சரி பண்ணிடலாம் என்றவர், ரக்ஷித், இங்க வாப்பா என்று அவனையும் அழைத்தார். என்ன தாத்தா என்று கேட்டுக்கொண்டே அங்கே வந்தான் ரக்ஷித். சஞ்சனா உன்னை டைவர்ஸ் பண்றதா முடிவெடுத்திருக்கா, இதுல உன் முடிவு என்னப்பா என்று மாறன் கேட்க, நீங்க சொன்னதுக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் மட்டும்தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் தாத்தா. அதனால என்னோட சேர்ந்து அவ வாழ்க்கையும் வீணாக்க வேண்டாம். என்னை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது தான் ஸ்வீட்டிக்கு நல்லது. அதனால இதுல எனக்கு சந்தோஷம்தான் என்றான் ரக்ஷித். அடுத்த 6 மாதங்களில் இருவரும் டைவர்ஸ் வாங்கி பிரிந்தும் விட்டனர்.